ஆயிடுச்சு. கமெண்ட்ஸ் வரல, ஒண்ணுமே வரல, ஒண்ணுமே மூவ் ஆகவே இல்லை. அதனாலதான் அதை கட் பண்ணிட்டு திருப்பி வந்திருக்கேன். திரும்பவும் ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம், மாலை வணக்கம். இன்னொரு பத்து நிமிஷம் லைவ் போடுவோம். ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. நித்யராஜா ஹாய் சார், மாலை வணக்கம், இனிய மாலை வணக்கம். இப்பதான் காட்டுது. ஆமா, இப்பதான் கமெண்ட் காட்டுது. அதனாலதான் நான் கட் பண்ணிட்டு திருப்பி கண்டினியூ பண்ணினேன். ஏன்னா யாருமே எதுவுமே எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை, கமெண்ட்ஸும் மூவ் ஆகல, அங்க எதுவுமே லைக்ஸ்ல இருந்து எதுவுமே வரல. அதனாலதான் மீண்டும் லைக் போட்டுட்டேன். Thank you thank you, மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க சார். என்னாச்சுன்னு தெரியல, திருப்பி கட் ஆச்சு, அதனாலதான் பார்த்தேன். சிக்னல் இல்லைன்னா ஒரு சில டயத்துல அந்த மாதிரி ஆகுது, அதனாலதான். ஓகே ஓகேங்க சார். ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம், இனிய மாலை வணக்கம். லைவ்ல ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. செகண்ட் லைவ் வந்திருக்கேன், செகண்ட் டைம் லைவ் வந்திருக்கேன். முரளி ஹலோ ஜி, இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா ஜி? ஹாய் ஜி, வணக்கம் ஜி. நான் சாப்பிட்டேன் ஜி, நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு மாலை வணக்கம். ஹாய் முரளி, நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. Senthilkumar hi madam. Hi hi sir, வணக்கம் வணக்கம், இனிய மாலை வணக்கம் ஜி. நீங்களும் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நலமா ஜி? அனைவரும் நலம் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Thank you thank you. எனக்கு காட்டுச்சு சகோதரி கமெண்ட். ஐம்பது பேர் லைவ்ல இருந்த மாதிரி. ஓ அப்படியா, சரி சரி சரி. ஓ இல்ல இருந்துச்சு, நாற்பது பேர் ஏதோ இருந்தாங்க. அதுக்கப்புறம் மூவிங் ஆகவே இல்லை எனக்கு, அதனாலதான் நான் கட் பண்ணேன். நீங்க எந்த ஊர் மேடம்? செந்தில்குமார், நான் திண்டுக்கல் மாவட்டம். நீங்க எந்த ஊர்? இல்ல நீங்க எந்த மாவட்டம்னு சொல்லுங்க. நீளமான அழகிய கூந்தலா? ஏங்க சார் நக்கல் பண்றீங்களா முரளி சார்? நீளமான அழகிய கூந்தலெல்லாம் இல்லைங்க சார், ஒரு ஒரு ஜான் முடி அவ்வளவுதாங்க சார். செந்தில்குமார் நீங்க சொல்லுங்க எந்த மாவட்டம்? நான் சொல்லவே இல்லையா. என்ன கேட்டீங்களா? நீங்க சொன்னீங்களா? முரளி சார் நீங்க எந்த மாவட்டம்னு சொல்லுங்க.
ஹாய் வணக்கம் வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்டுருங்க. Thank you thank you thank you. Second like வந்திருக்கு, thank you. இன்னும் எந்த மாவட்டம்னு கேட்டால் ஒருத்தருமே பதில் சொல்ல காணோம். என்னடா இது, நம்ம கேட்டா எந்த ரெஸ்பெக்ட்டுமே வரமாட்டேங்குது, எந்த ரியாக்ஷனுமே வரமாட்டேங்குது. இனிமே ஒரு போர்டு எழுதி நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனி என்னோட பேர் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வச்சு இப்படியே வச்சுட்டே இருக்கணும். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்கன்ட்டு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அதுக்காக சொல்றேன். நம்ம கேட்டா மட்டும் ரிப்ளை வர மாட்டேங்குது. லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்டுருங்க தயவு செய்து. ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் லைவ்ல இருப்பேன், அப்புறம் அதோட கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? திருப்பி நாளைக்கு வந்து ஆறு மணிக்கு மேல ஆறு மணிக்கு மேல திருப்பி லைவ் பார்ப்போம், ஓகேங்களா? ஹாய், லைவ்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க, லைக் போடாதவங்க போட்டு விட்டுருங்க. Thank you. Third like யாருன்னு தெரியல. Thank you thank you. Welcome to welcome back to Usha Gopika's lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வந்து இனிய மாலை வணக்கம். என்னாச்சு, மாலை வணக்கம் வச்சதுமே முப்பத்தாறு பேர் சர்ன்னு போயிட்டாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Usha Gopika's lifestyle. இருட்டாயிட்டே இருக்குது. உம் என்னாச்சு இப்பயும் திருப்பி கமெண்ட்ஸ் வந்து எதுவுமே வரக்காணுமே. நித்யா ராஜா சார் ஒரு ஹாய் போட்டு விடுங்க, வருதான்னு பார்ப்போம். அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது கமெண்ட்ஸ். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். யாராவது வந்து லைவ்ல வந்து கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க, ஒரு ஹாய் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க. என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே எனக்கு என்னமோ ஸ்ட்ரக் ஆகி நிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. திரும்பவும் செகண்ட் லைவ் வந்திருக்கிறேன், அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிடலாமான்னு தோணுது. எதுவுமே மூவ் ஆகவே இல்லையே. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க, இல்லைன்னா ஒரு கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க, ஏதாவது வருதான்னு பார்ப்போம். Thank you thank you. வந்துருச்சு வந்துருச்சு, லைக் வந்திருக்குது. Okay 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 one minute இருங்க, லைட் போட்டு விட்டுட்டு வந்துடுறேன். ஹாய் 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 வணக்கம் வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. Hi hi வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ இன்க்ரீஸ் ஆகுது.
Thank you thank you like போட்டதுக்கு thank you. யார் போட்டாங்கன்னு தெரியல. Thank you thank you. என்னாச்சு கமெண்ட்ஸ் ஒண்ணுமே வரக்கானோம். ஹாய் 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 வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. Hi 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 வணக்கம் வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. Hi hi hi. அதுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் கால் வந்துருச்சு. ஹாய் ஹாய் என்னாச்சு? கமெண்ட்ஸவே காணுமே, என்ன காரணம்னு தெரியலையே. ஹாய் வணக்கம், welcome welcome. Thank you thank you like போட்டதுக்கு மிக்க நன்றி. நம்மளோட யூடியூப் சேனலை Usha Gopika's lifestyle YouTube சேனலை வந்து இன்னும் அதர் வீடியோஸ் போட்டிருக்கேன், Shorts போட்டிருக்கேன், அப்புறம் வந்து லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன். லைவ் இவ்வளோ நாள் போட்ட வீடியோஸும் அதில் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்டுருங்க. Thank you. Okay, இன்னொரு நாலு நிமிஷம் லைவ்ல இருக்கேன். ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. என்ன ஆச்சு? ஒன்றும் காமெண்ட்ஸவே காணோம்.
லைக் வருது, இன்க்ரீஸ் ஆகுது மெம்பர்ஸ் எல்லாமே. ஆனா வந்து கமெண்ட்ஸவே காணுமே. எல்லாரும் டயர்ட் ஆயிட்டீங்களா கமெண்ட் டைப் பண்றதுக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Usha Gopika's lifestyle. Hi hi, வணக்கம் வணக்கம். இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருக்கிறேன். பதினஞ்சு நிமிஷத்தோட லைவ் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா ஏதாவது நீங்க கொஸ்டின் கேட்டால் தானே நான் வந்து சொல்றேன், சொன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஏதாவது பதில் சொல்லுவேன். சும்மா ஓகேங்க, இன்னொரு ரெண்டே ரெண்டு நிமிஷம். லைவ்ல ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. வலிக்குது. ம். வணக்கம், welcome back to Usha Gopika's lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் மட்டுமே தான் வணக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒருத்தரையும் வணக்கம் வைக்க காணோம். என்ன ஆச்சு? கமெண்ட்ஸ் என்னாச்சு? கமெண்ட்ஸையும் காணோம். ஓகே, இன்னொரு ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம். அதோட லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். திருப்பி நாளைக்கு ஆறு மணிக்கு மேல லைவ், ஓகேங்களா? நிறைய பேர் இன்னைக்கு என்னன்னு தெரியல, லைவ்ல காணோம். ஓகேங்க, நான் இதோட லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. திருப்பி நாளைக்கு.